கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கிழங்கு மசியல் இது வரைக்கும் செஞ்சிருக்க மாட்டீங்க. செய்யலாமா? இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு எட்டு பல்லு பூண்டை இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகா ஒரு ஆறு மிளகா எடுத்து அதையும் இதில் வதக்கிட்டு தனியாக இதை எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயமும் தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வதக்கின பூண்டையும் வரமிளகாயும் வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டு இப்போ நல்லா இதை வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிளேட்டில் சரி வராது, நம்ம ஐட்டத்தை எடுத்துக்கலாமா? வாமா மின்னல். இப்போ இதில் எல்லாத்தையும் இதை மாற்றிட்டு இப்போ இதை நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வேச்சிட்டு உப்பு சேர்த்து வேச்சு எடுத்துருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு நல்லா மேஷ் பண்ணிடுங்க. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயமும் மல்லி இலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த மசியல் வச்சு அந்த பூண்டு எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் விட்டு அப்பளமும் ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்பே தேவையில்லை. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.